Nextgen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த புரட்டாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது. சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், அதே போல் சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான், ராகுகேது பகவான், சனி பகவான், புதன் பகவான் மற்ற கிரகங்கள் உங்கள் லைஃப்பில் என்னென்ன ஒரு எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற போகிறாங்க அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் எந்த ராசிக்குள்ளே நுழையிறாரோ அந்த ராசிக்குள்ளே அவர் உள்ளே நுழைஞ்சிட்டாலே ஒவ்வொரு தமிழ் மாதமும் பிறக்கும் என்பது ஐதீகம். அப்போ சூரிய பகவான் இந்த மாதத்தில் எந்த ராசிக்குள்ளே நுழையிறாருன்னா கரெக்டாக கன்னி ராசிக்குள்ளே சூரிய பகவான் நுழையிறார். கன்னி ராசிக்குள்ளே சூரியனுடன் யார் இணைந்து செயல்பட போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் இணைந்து செயல்பட போகிறார். அதுக்கடுத்து புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி வரையும் கன்னி ராசியில் இருப்பார். பதினாறாம் தேதிக்கு அப்புறம் என்ன பண்ணுறாரு, பதினாறாம் தேதியில் துலாம் ராசிக்குள்ளே நுழைகிறார். துலாம் ராசிக்குள்ளே யார் இருக்கா பார்த்தீங்கன்னா நம்ம அங்காரகன் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய காலபுருஷன் ராசிக்கு முதல் ராசியாக வரக்கூடிய அதனுடைய அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். துலாம் ராசியில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவானும் மீன ராசிக்குள்ள வக்ர நிலையில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார். குரு பகவான் மிதுன ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் துவக்கத்தில் சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே இருப்பார். இந்த மாதம் புரட்டாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே அவர் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்குள்ளே சூரியனுடன் சேர்ந்து பயணிப்பார் என்பது கணக்கு. அப்போ கேது பகவான் எங்கே இருக்காருன்னா இந்த மாதம் முழுவதுமே கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்குள்ளே தான் இருக்கார். அப்போ இந்த கோச்சார கிரகங்கள் இந்த அமைப்பில் இருக்கும்பொழுது என்னென்ன மாற்றங்கள் உண்டு அப்படிங்கிறத நம்ம உறுதியாக தெளிவாக பார்க்கலாம். இந்த மாதத்தில் ஒரு சிறப்பான விஷயங்கள் உண்டுங்க. புரட்டாசி மாதம் என்றவுடன் உங்களுடைய அனைவருக்கும் முதலில் ஞாபகம் வருவது என்னென்னா பெருமாளுடைய வழிபாடு. எல்லா பெருமாளுடைய ஸ்தலங்கள் எல்லாமே, வைணவ ஸ்தலங்கள் எல்லா ஸ்தலங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் பிறந்துட்டாலே கோவிந்தா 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 கோவிந்தான்னு சொல்லி மந்திர ஜபம் அதிகமாக ஒலிக்கக்கூடிய ஒரு வைப்ரேஷன் இருக்கும். எல்லா நாளுமே பெருமாளுக்கு உகந்த நாள் தான். ஆனால் அந்த புரட்டாசி மாதம் மட்டும் மிகப்பெரிய ஒரு சிறப்பான நாள்.
யாரெல்லாம் பெருமாள் கோயிலுக்கு எந்த மாதம் போகிறீங்களோ போகலையோ, உறுதியாக சொல்கிறேங்க, புரட்டாசி மாதம் பெருமாள் கோயிலுக்கு போகாமல் இருக்கவே கூடாது. உறுதியாக இந்த புரட்டாசி மாதத்தில் ஒன்றாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் இறுதி வரையும் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு முறையாவது பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும். அதான் சொல்கிறாங்க, சனிக்கிழமை அவங்க செலக்ட் பண்ணாங்க நம்ம முன்னோர்கள். புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வந்து பெருமாளுக்கு ரொம்ப உகந்த மாதம். அப்போ சனிக்கிழமை வந்து எல்லாரும் போங்க அப்படின்னு போக வச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே போய்கிட்டு இருக்காங்க. போக முடியாத நபர்கள், சனிக்கிழமை போக முடியாத நபர்கள் எந்த கிழமைனாலும் போகலாம். ஓகேவா? பெருமாளை போய் இந்த மாதம் நீங்கள் எந்த எத்தனை முறை நீங்கள் தரிசனம் செய்கிறீர்களோ, அவரிடம் உங்களுடைய வேண்டுதலை வைக்கிறீர்களோ, உங்களுடைய கர்மாவில் உள்ள அத்தனை விதமான பிரச்சனைகளும் தீரும். நீங்கள் முன்னாடி பூர்வ உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச நல்ல விஷயத்துக்கான கர்மா நல்ல விஷயத்துக்கு செயல்படும். அது அதிகப்படியான ஒரு ஊக்கத்தொகையை கொடுக்கும். நீங்கள் பூ உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் ஏதாவது தவறான விஷயங்களையோ அல்லது உங்களுடைய முன்னோர்கள் செய்த கர்ம அடிப்படையிலையோ உங்களுடைய கர்ம அடிப்படையிலையோ பாவ பாவங்கள் செய்திருந்தால் அந்த கர்மாவை குறைப்பதற்கான ஆற்றல் சக்தி யார்கிட்ட இருக்குன்னா நம்மளுடைய பெருமாள்கிட்ட இருக்குது. அதனால் பெருமாளை நீங்கள் முழு மனதோடு தரிசனம் செய்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உண்டு. இந்த புரட்டாசி மாதத்தில் இன்னொரு ரெண்டு சிறப்புகள் பார்த்துருவோம். புரட்டாசி மாதம் அமாவாசை, இது வந்து பார்த்திங்கன்னா மகாலய அமாவாசை. எந்தெந்த அமாவாசைக்கெலாம் நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கீங்களோ கொடுக்கலையோ, உறுதியாக புரட்டாசி மாதம் வருகின்ற அமாவாசை அன்னைக்கு நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுப்பது மூலமாக உங்களுடைய முன்னோர்களுடைய ஒரு ஃபுல் வைப்ரேஷன், நல்ல ஒரு விதமான ஒரு ஆற்றல் சக்திகள் நீங்கள் முழுமையாக பெற முடியும். அப்போ புரட்டாசி அமாவாசை எப்போ வருது, என்ன கிழமையில் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில் புரட்டாசி அமாவாசை ஆறாம் தேதியில் வருது. நீங்கள் உறுதியாக முழு அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை ஆறாம் தேதி மறக்காமல் போய் உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுங்க. அதே போல் வயதான முதியவர்கள், ஊனமற்றவர்கள், அநாத குழந்தைகள், ஐ மீன் சாரி ஆதரவற்ற குழந்தைகள், நம்ம அநாதன்னு யாரையும் சொல்லக்கூடாது, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் நீங்கள் செய்வது மூலமாக உங்களுக்கு இறை அருள், உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது புரட்டாசி பௌர்ணமி. இந்த புரட்டாசி பௌர்ணமி அன்று நீங்கள் மறக்காமல் பெருமாள் கோயிலில் போய் ஒரு மணி நேரம் நீங்கள் உங்களுடைய நேரத்தை மனதார இறை வழிபாடுக்காக செலவழிங்க. அதன் மூலமாக நீங்கள் ஒரு பெரிய ஒரு ஆற்றல் சக்தியை நீங்கள் முழுமையாக பெற முடியும். புரட்டாசி பௌர்ணமி வந்து கரெக்டாக புரட்டாசி மாதம் இருபதாம் தேதி பௌர்ணமி வருகிறது. மறக்காமல் போய் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் வல்ல நம்முடைய நின்ற நாராயண பெருமாள் ஒளி வட்டங்களை கொடுத்து ஒரு மகிழ்ச்சியை கொடுப்பார். இப்போ உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம் வாங்க. மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் புரட்டாசி மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்துக்குரிய விஷயங்களையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய செயல்பாடாக இருக்க போகுது என்பது நிதர்சனமான உண்மை. ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து மாத காலமாக உங்களோட லைஃப்பில் நீங்கள் எதிர்பார்க்காத செயல்கள்லாம் நடந்துக்கிருக்கு. ஏற்கனவே நம்மளுடைய ராகு பகவான் ஒன்றரை வருஷமாக மீனராசிக்காரங்களை இருக்கிற இடத்த விட்டு காலி பண்ணி ஓடி போயிடலாமா அல்லது ஓடி போ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு என்ன பண்ணிட்டாரு, செஞ்சிட்டார். அதுவும் மீனராசியில் ரேவதி நட்சத்திரக்காரங்க பட்டப்பாடு பெரும்பாடு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாளாக நம்மளுடைய மீனராசியில் உள்ள உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் படுற பாடு பெரும்பாடாக இருக்குது. நீங்கள் பெருமூச்சு விட கூட கஷ்டப்படுறீங்க. அவ்வளோ அழுத்தம், அவ்வளோ போராட்டம். உண்மையாக இருந்தால் மதிப்பில்லையோ அப்படிங்கிற நினைக்கிற அளவுக்கு உங்களை என்ன பண்ணுறாங்க, சூழ்ச்சியினால் செய்கிறாங்க. எதிர்த்து உங்களை வந்து ஒரு போராடுற அளவுக்கு தன்மை இல்லை, அவங்களுக்கு திராணி இல்லை அப்படின்னாலும் சூழ்ச்சியின் அடிப்படையில் தான் உங்களை லாக் பண்ணியிருக்காங்க. இந்த சூழ்ச்சி மாய சூழ்ச்சியா அல்ல பிளாக் மேஜிக் சூழ்ச்சியா சூழ்ச்சியா அப்படிங்கிறத நீங்களே உணர முடியல. இது எவனும் செய்வனு வச்சுட்டானப்பா, நமக்கு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கே, நம்ம எதுவுமே ஒரு விஷயத்தை செயல்படுத்த முடியலையே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உங்களுக்கு கிரக அமைப்புகள், இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு அழுத்தத்தை கொடுக்கின்றன என்பது உண்மை. ஆனால் இந்த புரட்டாசி மாதம் என்ன பிரச்சனை, பிரச்சனைக்கு தீர்வுங்கிறது உங்கள்கிட்ட இருக்கும். ஆனால் பிரச்சனையே என்னன்னு தெரியாமல் தானே முடிச்சுக்கிருக்கீங்க. அப்போ என்ன பிரச்சனைங்கிறத தெரிஞ்சுக்கணும்ல. அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதற்கான செயல்பாடு எங்கேருந்து வரும், யார் கொடுப்பா அப்படின்னா வர்றாருங்க நம்ம நவகிரக நாயகன் சூரிய பகவான். உங்களுடைய ராசிக்கு எக்ஸாக்டாக ஏழாம் இடத்துல உட்கார்றாரு. அப்போ ஏழாம் இடத்துல உட்கார்ற அந்த சூரிய பகவான் டைரெக்டாக உங்களை பார்க்குறாரு. இங்கே ஏற்கனவே சனி பகவான் வக்கரமாகி உட்கார்ந்துருக்காரு. அப்போ சூரியனுடைய பவர் அங்கே கிடைக்கிது. ஆட்டோமேட்டிக்காக உங்களை கஷ்டப்படுத்தினது யார், உங்களை கவலைப்படுத்தினது யார், கூடவே இருந்து குளிப்பறிச்சு உட்கார வச்சது யார், சூழ்ச்சியினால் உங்களை வீழ்த்தினது உண்மையா அல்லது பிளாக் மேஜிக் என்று சொல்லக்கூடிய ஒரு என்ன சொன்னால் மாந்திரிகம் என்ற செயல்பாடு மூலமாக எது வீழ்த்தியிருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் உணர்வுபூர்வமாக உணரக்கூடிய தன்மை உண்டு. மிகப்பெரிய மாற்றமும் உண்டு. பொருளாதார விஷயங்களில் ஏதாவது தடை இருக்குது, எப்படியாச்சும் உழைச்சாகணுங்கிற லட்சியத்தோடு பயணிக்கிற எனக்கு ஏன் இவ்வளோ தடை, எனக்கு ஏன் இவ்வளோ கவலைகள் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கு கிரக அமைப்பு ரீதியாக உங்களுடைய தடைகளை தகர்த்தெறிந்து உங்களுடைய பிரச்சனைகளை முடிவு கொண்டு வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலையும் கிரகங்கள் கொடுக்கின்றன. வேலையில் இடமாற்றம் உண்டு. இடமாற்றம் வேண்டாம்னு நினைக்கிறவங்க கட்டாயம் என்ன பண்ணுங்க, கீழே வாட்ஸ்அப்பில் உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. நீங்கள் வேலையில் இடமாற்றம் எதிர்பார்க்கலை அப்படிங்கிறத என்ன பண்ணுவோம், கமெண்ட்ஸில் நீங்கள் வந்து போட்டு விடணும். எப்படி இந்த கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸும் அனுப்பிவிடுங்க. அப்போ நீங்கள் வேலையிலேருந்து இடமாற்றம் அடையாமல் இருப்பதற்கு வழிபாடு கண்டிப்பாக சொல்ல முடியும். குறைஞ்சி ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாத பலனுக்குரிய விஷயங்களில் பதில் கூறப்படும் என்பது உண்மை. அதே போல் கடந்த காலங்களில் தீர்வு எட்டவே மாட்டேங்க, ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக போராடுறோம், இந்த ஒரு விஷயத்துக்கு எங்களுக்கு தீர்வு கிடைக்கல, இந்த ஒரு பிரச்சனை எங்களை வந்து ஆளுமை கொள்ளுது, அப்போ இதுலேருந்து நான் ஒரு தீர்வு கிடைக்க முடியுமா, இந்த விஷயத்திலிருந்து நான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா, அதற்கான சூழ்நிலைகள் எங்கே இருக்குது, எப்படி செய்வது அப்படின்னு எதிர்பார்க்கிற அன்பார்ந்த மீன ராசி அன்பர்கள், ரொம்ப நாளாக எதிர்பார்க்கிற ஒரு பிரச்சனைக்கு தீர்வு வேணும் அப்படின்னு நினச்சா உறுதியாக உங்களுடைய கிரகமைப்பு ரீதியாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, மீனராசி அன்பர்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்கள் இரண்டாவது சனிக்கிழமை அன்று பெருமாளையும் மற்றும் தாயாரையும் போய் பார்த்து மனசார கைகூப்பி நீங்கள் வணங்கி வழிபாடு செஞ்சீங்கன்னா உறுதியாக தடைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், நிம்மதி இல்லாத தூக்கம் இல்லாத சூழ்நிலை எல்லாமே உங்கள்ட்ட வெளியே போயிடும். நீங்கள் ஏற்றத்துடன் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய பாக்கியம் செயல்பாடுகள் உண்டு என்பது நிதர்சனமான உண்மை. அன்பு நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பொறுமையாக கிட்டத்தட்ட நான் பேசின ஒரு பத்து நிமிடங்களில் நீங்கள் பொறுமையாக கேட்டிருக்கீங்க. அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வரையும் நீங்கள் பார்த்த அத்தனை விதமான செயல்பாடுகள், கிரகங்கள் கொடுக்கின்ற தன்மைகள், கிரகம் கொடுக்க போகின்ற தன்மைகள், அத்தனை விதமான விஷயங்களும் உங்களுடைய கோச்சார பலன்கள் ரீதியாக கொடுக்கப்பட்ட விஷயங்கள். கிரகங்கள் இப்பொழுது உள்ள கோச்சாரத்தை வைத்து உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுப்பாங்க, என்னென்ன விஷயங்கள் கிடைக்க போகுது என்பதை வந்து தெளிவாக சொல்லியிருக்கோம். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விஸ் விருப்பப்பட்டால், உங்களுக்கு ஆர்வம் இருந்தால், அல்லது ஜாதகமே இல்லை என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு நினைக்கிற அத்தனை விதமான நம்முடைய நேயர்களுக்கு நான் சொல்வது என்னென்னா, இந்த இருபது சதவீதம் என்னால் தெளிவாக கணக்கிட முடியும் என்று நீங்கள் நம்பினால் நீங்கள் கீழ் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக தெளிவாக பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் எங்களுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.